ஹாய் எவ்ரிஒன், ஒரு அமிகுருமி டாலில் எப்படி வந்து ஃபேஷியல் ஃபீச்சர்ஸை எம்ப்ராய்டரி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான மெட்டீரியல்ஸ் என்னென்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஒரு யான் நீடில் தேவைப்படும். அப்புறம் சைஸ் 40 த்ரெட்டில் என்ன கலர்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பிளாக் யூஸ் பண்ணதுனால நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். அப்புறம் சோயிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, தைக்கிறதுக்கு இந்த மாதிரி பின் நீடில்ஸ் இருக்கும், அதையும் எடுத்துக்கலாம். அப்புறம் ஆல்ரெடி நான் இந்த மாதிரி ஒரு டம்மி ஹெட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அதில் தான் நான் உங்களுக்கு எம்ப்ராய்டரி பண்ணி காமிக்க போகிறேன். ஓகே, இப்போ நான் ஆல்ரெடி ஸ்டஃப் பண்ணி சும்மா வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு சிஸ்ஸரும் தேவைப்படும். இப்போ இந்த பின் நீடில் வச்சு நான் உங்களுக்கு ஐஸ் அண்ட் நோஸ் சும்மா மார்க் பண்ணி, அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்மைல் பர்ஃபெக்டாக இருக்கான்னு தெரியும். ஸோ இப்போ 2 ஐஸ் மார்க் பண்ணி ஒரு நோஸ் மார்க் பண்ணிடுறேன். அண்ட் ஸ்மைல் வந்து யூஸ்வலாக இந்த மாதிரி டபிள்யூ ஷேப் ஸ்மைல் சாண்ட்ரியோ கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுதான் என்னை இன்ஸ்பயர் பண்ணிச்சு இந்த ஸ்லாத்துக்கு வந்து நான் டபிள்யூ ஷேப் ஸ்மைல் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போது இந்த ஷேப்பில் ஸ்மைல் எப்படி பண்ணுறது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பிளண்ட்டான டேப்பர்ஸ் நீடில் வந்து ஷார்ப்பாகவே இருக்காது, உங்களை ஹர்ட் பண்ணாது. ஸோ யூஸ்வலாக அந்த நீடில் வந்து நம்ம கண்ணுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ஸ்டிச்சில் தான் இன்சர்ட் பண்ணி உங்கள் ஸ்மைல் எந்த எண்டு வரைக்கும் உங்களுக்கு தேவைன்றதை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நீங்கள் கொண்டு வந்துடணும். அப்புறம் அந்த மூக்கு கீழே சென்டரில் ஒரு ஸ்டிச் வழியாக நம்ம கீழே கொண்டு வந்து எது வரைக்கும் உங்களுக்கு அந்த ஸ்மைல் வரணும், எவ்வளோ ஆழமாக அந்த ஸ்மைல் வரணுன்றதை நோட் பண்ணிவிட்டு அந்த யானை வந்து நீடிலுக்கு கீழே அப்படி கொண்டு வாங்க. ஓகே, இது எதுக்காக அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கிறிஸ்பான ஃபினிஷ் இருக்கும். ஸோ பார்க்க நீட்டாக இருக்குன்றதுனால நான் சொல்கிறேன். யூஸ்வலாக எம்ப்ராய்டரி பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரி கொண்டு வரது எதுக்குன்ட்டு. ஸோ நீங்கள் அதை புல் பண்ணீங்க அப்படின்னு இப்போ பாருங்கள், அழகாக யூ ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கு 2 யூ மாதிரி வரும். ஸோ பிளண்ட்டான டபிள்யூ மாதிரி நமக்கு ஸ்மைல் வேணும். ஓகே, இப்போ நான் வந்து நீங்கள் இதே ஸ்டிச்சில் இல்லையா, இப்போ இந்த ஸ்டிச்லேயே நீங்கள் இன்சர்ட் பண்ணி நீடில் இன்சர்ட் பண்ணி லெஃப்ட் சைடு கொண்டு வர போகிறீங்க. அதே மாதிரி வி ஷேப்பில் நீங்கள் லெஃப்ட் சைடு பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் யார் நீடில் அந்த சென்டர் வழியாக வெளியே எடுத்துட்டு இப்போ நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஸ்மைல் வந்து நீட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லெஃப்ட் சைடு ஸ்மைல் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ எனக்கு லெஃப்ட் சைடு எத்தனை ஸ்டிச்சஸ்க்கு தேவைப்படுன்றதை நான் சும்மா கண்ணை வச்சு நான் கால்குலேட் பண்ணிடுறேன். Because நான் இது யூஸ்வலாக பண்ணுறது தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை மார்க் பண்ணிக்கலாம், இத்தனை ஸ்டிச்சஸ் அப்படின்னு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலாம். ஸோ எனக்கு எவ்வளோ டெப்த்து வேணும் ஸ்மைலுக்குன்றதை நோட் பண்ணி யானை வந்து நீடிலுக்கு கீழே கொண்டு வரணும். இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு இப்போ நான் 2 ஸ்டாண்ட் எடுத்திருக்கேன் இல்லையா, அதனால எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது. ஸோ நீட்டாக அதை கொண்டு வந்துட்டு அந்த நீடில் வந்து அதே ஸ்டிச் வழியாக இழுத்து இந்த எக்ஸஸ் த்ரெட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டிச் வழியாக நீங்கள் வெளியே கொண்டு வந்துடணும். ஓகே, ரொம்ப டைட்டாக இழுத்துட்டிங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து டிஸ் சான்சஸ் இருக்குது. ஸோ ரொம்ப டைட்டாக இழுக்காதீங்க, உங்களுக்கு தேவையான டைட்னஸ் தான் நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு நல்லா ஷேப் நீட்டாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இப்போ அந்த எக்ஸஸ் யானை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு நாட் போடுங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு 2 நாட்ஸ் போட்டுட்டு, அதாவது எப்படி நீங்கள் நாட் போடணுன்னா, உங்களோட அமிக்ருமி ஹெட் இருக்கு இல்லையா, அந்த ஹெட் பக்கத்தில் நாட் போட்டுருங்க. ஸோ ஸ்டிச்சஸ்குள்ளே அது டிஸப்பியர் ஆகணும், அந்த மாதிரி டைட்டாக போட்டுருங்க. ஸோ இது கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்குது, because நான் கொஞ்சம் ஜூம் பண்ணதுனால. நீங்கள் ஜஸ்ட் not போடுங்க, அவ்வளோதான். உங்கள் ஸ்டிச்சுக்கு பக்கத்தில் நீங்கள் நாட் போடணும். நாட் போட்டுட்டு நீங்கள் அந்த பிளாக் கலர் த்ரெட் இருக்குல்லையா, அதை என்டையராக கட் பண்ண போகிறீங்க. நாட்டு கொஞ்சம் மேலே கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் டேப்பஸ்ட்ரி நீடலோட எண்ட் எடுத்துட்டு ஜஸ்ட் ஒரு புஷ் தான், அந்த பிளாக் கலர் த்ரெட் உங்களுக்கு இன்விசிபிள் ஆயிரும். Because அது வந்து ஸ்டஃபிங்குள்ளே போயிடும். இவ்வளோதான். ஓகே, ஸோ இதை நீங்கள் மறைச்சிட்டிங்க. ஸோ இது இவ்வளோ நீட்டாக இருக்குது. ஸோ இந்த ஃபினிஷிங் வந்து நீங்கள் மற்ற யான் யூஸ் பண்ணும்போது, இப்போ நீங்கள் இந்த ஃப்ளாஸ் மாதிரி இருக்கிற த்ரெட் யூஸ் பண்ணாமல் மற்ற யான் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பல்கியாக தெரியும். ஸோ இந்த ஃபினிஷ் வந்து இந்த த்ரெட்டில் தான் கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு யூ ஷேப்பில் உங்களுக்கு ஸ்மைல் வேணும்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பேக் சைட் ஆஃப் the ஹெட்லேருந்து உங்கள் நீடில் கொண்டு வந்து அதே தான் இப்போ நீங்கள் பண்ணீங்க இல்லையா டபிள்யூ ஷேப்பில், உங்களுக்கு எவ்வளோ வித்துக்கு வேணுன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க ஸ்மைலு, அண்ட் எவ்வளோ டெப்த்து வேணுன்றதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு யானை வந்து நீங்கள் நீடில் கீழே தான் கொண்டு வரணும். இப்படி நீட்டாக கொண்டு வந்துட்டு புல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு யூ ஷேப் ஸ்மைல் வந்துடும். ஓகே, அண்ட் இப்போ ஆல்ரெடி நான் கொண்டு வந்த அந்த ஸ்டிச் வழியாகவே நான் அதை வெளியில் எடுத்து நான் அந்த எக்ஸஸ் யான் கூட நான் அதை கொண்டு வந்துடுறேன். இவ்வளோ தான். இதுதான் அந்த U shape smile. Smile embroidery பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இப்போ பார்த்தீங்களா, ஒரு நீட்டான ஒரு ஸ்மைல். உங்களுக்கு அந்த நடுவில் இருக்கிற நாட் கூட உங்களுக்கு விசிபிளாகவே தெரியாது. ஓகே, இப்போ இந்த தேர்ட் பார்ட் ஆஃப் the வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, யூஸ்வலாக வந்து நமக்கெலாம் கண்ணு கொஞ்சம் சாக்கெட்குள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் இன்டென்ட் ஆகியிருக்கும். இன்டென்ட்னா கொஞ்சம் குழியாக இருக்கும் இல்லையா? எல்லா இப்போ நீங்கள் பார்க்குற டால்ஸ்க்கு எல்லாமே கண்ணெல்லாம் சர்ஃபேஸ் மேலே சும்மா அப்படியே ஒட்டி வச்ச மாதிரி இருக்கும். அது மாதிரி இல்லை, என்னோடய டால் வந்து கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்கணும், கொஞ்சம் வந்து இன்டென்ட்டாகி இருக்கணும், அது கொஞ்சம் பார்க்க ரியலாக இருக்கணும், உங்கள் நோஸ் பிரிட்ஜ்லாம் அழகாக தெரியணும்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களோட ஸ்டிச்சஸை வந்து இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு த்ரெட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டிச் கேப்பில் to and fro to and fro இப்படி ஸ்டிச்சஸை வந்து புல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இன்டென்டட் லுக் கிடைக்கும். இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேஃப்டி ஐ ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஆர் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சேஃப்டி ஐ ஆல்ரெடி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ கூட இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச்சஸை புல் பண்ணி புல் பண்ணி இன்டென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் இருக்கும். யூஸ்வலாக நீங்கள் சேஃப்டி ஐ சும்மா சர்ஃபேஸ் மேலே ஒட்டுறதுக்கும் இந்த மாதிரி இன்டென்ட் பண்ணி ஒட்டும் போது உங்களுக்கு ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு லுக் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அவுல்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா கண் இந்த மாதிரி தான் உள்ள அப்படி புஷ் பண்ணி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அவுல்ஸ் பண்ணுறீங்க, இல்லை டர்ட்டில்ஸு ஆர் ஜிராஃப் இந்த மாதிரி அனிமல்ஸ், க்யூட்டான அனிமல்ஸ் பண்ணும்போதெல்லாம் இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி சேஃப்டி ஐஸ் நீங்கள் வச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டிச்சுக்குள்ளே போய் போய் நீங்கள் இன்டென்ட் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு இன்னும் கிளியர் ஃபீச்சர்ஸ் கொடுக்கும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் பாய்.